இந்த மார்க்கம் நல்லவைகளை மாத்திரம் ஹலாலாக்கும், மானக்கேடான அத்தனையும் ஹராமாக்கும். மானக்கேடான ஹராமுகளின் பட்டியலில் என்னென்ன உள்ளதோ அது எல்லாம் ஜனவரி ஒன்னிலே அணிவகுத்து நிற்கிறது. ஒரு சின்ன நன்மை இருந்தால் கூட அல்லாஹ் அதை விடமாட்டான், ஆகுமாக்குவதற்கு வழி கண்டிருக்கிறான். லேசாக தீமை இருந்தால் கூட அல்லாஹ் விடமாட்டான், அதை ஹராம் என்று சொல்லி இஸ்லாமிய சமுதாயத்தை அதிலிருந்து காப்பாற்றுவான். முதலில் மது குடிக்கிறீர்களே என்று வருத்தமான பாணியில் பேசி, பின்னர் தொழுகை நேரங்களில் குடிக்க வேண்டாம் என்று சொல்லி, படிப்படியாக குறைத்து கடைசியாக அது ஹராம் என்று பல படிக்கட்டுகளை தாண்டி மதுவை அறிவித்த மார்க்கம் இஸ்லாம். ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இன்றைக்கு பள்ளிக்கூட மாணவர்களிலிருந்து தொடங்கி பெரியவர்கள் வரை தண்ணி அடித்து விட்டு ஒரு வருஷத்தை வரவேற்பது என்பது எந்த வகையான அறிவுடைமை? யோசிக்க வேண்டும். படிப்படியாக தடுத்தது இஸ்லாம். தொழுகை நேரங்களில் குடிக்க வேண்டாம். ஆரம்பத்தில் உத்தரவு வந்தவுடன் லேசாக நினைத்தார்கள் பல பேர். பரவாயில்ல, மற்ற நேரத்துல குடிச்சுக்கலாம், தொழுகைங்கிறது ஒரு அஞ்சு நேரம் தொழுகைன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு நேரத்துக்கு பத்து நிமிஷம் போட்டா அஞ்சு நேரமும் ஐம்பது நிமிஷம் தானே. இல்லை, அல்லாஹ் கூடவே சொன்னான், தொழுகை நேரத்தில் குடிக்க வேண்டாம், நீங்கள் பேசுவது உங்களுக்கு விளங்குகிற வரை தொழுகைக்கு வர வேண்டாம். தண்ணி அடித்தவன் உளருவான் அல்லவா, விளங்குகிற வரை தொழுகைக்கு வர வேண்டாம். பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்தது, ஒரு லொகுருக்கு பின்னாலே ஒருவன் குடிக்க முடியாது, காரணம் அசருக்குள் தெரியாது. ஒரு நாலு மணிக்கு அசர், அசருக்கு குடித்தால் மக்ரிபுக்கு தெரியாது, மக்ரிபுல குடித்தால் இஷாவுக்கு தெரியாது. குடிக்கிற நேரம் என்றால் அப்ப இரவு மாத்திரம் தான். இரவு மாத்திரம் இஷாவிற்கு பிறகு குடித்து ஃபஜ்ருக்குள் முடித்துக் கொள்ள வேண்டும். ஃபஜ்ருக்கு பிறகு உழைப்பிற்கு செல்லுகிற நேரம், வேலைக்கு போக வேண்டும், தண்ணி அடித்து விட்டு போக முடியாது. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் குடித்த மக்களுக்கு ஒரு ஐந்து மணி நேரமாக சுருக்கி கொண்டு வந்து நிறுத்தி, அடுத்த படிக்கட்டுகள் படிப்படியாக கொண்டு வந்து மது எவ்வளவு முக்கிரமாக ஹராமாக்கப்பட்டது, முஸ்லிம்கள் இந்த விஷயத்தில் எவ்வளவு தூரம் விலகி நிற்கிறார்கள் என்று பாருங்கள். கடைசி உத்தரவு வரும் காட்சியை கொஞ்சம் யோசியுங்கள். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பையன் அப்போது அவர்கள், நான் அபூ தல்ஹா அவர்களின் வீட்டில் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தல்ஹா வீட்டில் ஆளுக்கு ஒரு மதுக்குவளையை வைத்துக் கொண்டு ஒரு பெரும் கூட்டம் உட்கார்ந்திருந்தது அனுமதிக்கப்பட்ட நேரத்தில். நான் அப்போது குவளையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொருத்தருக்காக ஊத்திட்டு இருந்தேன். எல்லாம் குவளையை காட்டுவாங்க, நான் தான் மது ஊத்திக்கிட்டே வருவேன். இது அனுமதிக்கப்பட்ட நேரம். அவங்கவுங்க குடிச்சிட்டு இருக்கிறப்பவே ஒரு ஆள் வந்தார். ஜிஅ்து மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ ஹர்ரமல் ஹம்ர. நான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடமிருந்து வருகின்றேன், ஹம்ர் மதுவை ஹராம் என்று அல்லாஹ் அறிவித்து விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போதுதான் இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள் என்று சொல்லி ரெண்டு வசனத்தை ஓதுகிறார். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு, மதுவும் சூதாட்டமும் நட்டி வைத்து வணங்கப்படுகின்ற விக்கிரகங்களும் தெய்வங்களும் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், இவைகள் நஜீசுகள், இது ஷைத்தானுடைய செயல்கள். ஃபஜ்தனிபூ, இதை நீங்கள் விட்டு விலகிக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிஅ பைனக்கும் அல் அதாவத வல் பக்தா, இந்த மதுவின் மூலம் ஷைத்தான் உங்களுக்கு இடையிலே கோபத்தையும் விரோதத்தையும் தூண்டுவதற்குத்தான் நாடுகிறான் என்று சொல்லி ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்களா என்று கேட்கிறான் அல்லாஹ். அதோடு அந்த வசனம் முடிகிறது. அவர் ஓதிட்டார் அந்த ரெண்டு வசனத்தை. இந்த கடைசி வார்த்தை ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்களா என்று கேட்டது தாமதம். அத்தனை பேரும் குவளையை அடுத்து குடிக்காமல் சொன்னார்கள், இன்தஹைனா யா ரப்பி இன்தஹைனா, இறைவா விலகிவிட்டோம் விலகிவிட்டோம். தூக்கி கீழே போட்டார்கள். ஊத்தி கொடுத்து கொண்டிருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய குவளை கீழே விழுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நான் ரஅய்து ஃபீ யதில் பஅதி மா ரஃபஉ இலா அஃவாஹிஹிம், கையிலே இருந்து வாய்க்கு கொண்டு போய் கொண்டிருந்த பலரின் குவளையை பார்த்தேன், அப்படி அது கீழே விழுந்தது. கடைசி சொட்டு தானே குடிச்சுக்கிட்டு அதோட முடிச்சுக்கலாம் என்று யோசித்தார்களா? இல்லை. சரி, வந்த ஆள்கிட்ட வாப்பா ஃபஹல் அன்தும் முன்தஹூன்னா தவிர்ந்து கொள்வீர்களா அப்படின்னு தானே அல்லாஹ் கேட்கிறான். நிரந்தர ஹராம்னு எல்லாம் சொன்ன மாதிரி தெரியல. ஒரு சமயம் மக்ரூஹாக இருக்குமோ, ஒரு சமயம் சின்ன தப்பாக இருக்குமோ, ஒரு சமயம் ஏதாவது இடைக்கால தடையா இருக்குமோ, இதுக்கு முன்னாடி தொழுகைன்னு வந்த மாதிரி வேற ஏதாவது கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா பண்ணிருப்பானோ. கேட்பதற்கு ஆயிரம் கேள்வி உண்டு. நாம் கேட்டிருப்போம் இது போன்ற சந்தர்ப்பங்களில். எதுவும் கேட்கவில்லை. கீழே போட்ட குவளைகள், அதற்கு பிறகு எடுத்து மதுவை மது வைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய அந்த அண்டாவை எடுத்து கவிழ்த்து விட்டு மண்ணை போட்டு அந்த நாத்தத்தை மறைப்பதற்கு கீழே மூடினார்கள். அறிவிக்கிற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிந்தனையை பாருங்கள். சற்று நேரத்திற்கு முன்னால் உயர்ந்த வெள்ளி குவளைகளில் வாய்க்கு கொண்டு போய் கொண்டிருந்த மதுவுக்கு ஏற்பட்ட கதி அது அல்லாஹ் ஹராம் என்றவுடன் காலுக்கு கீழே மிதிக்கப்படுகிறது, காலுக்கு கீழே மிதிக்கப்படுகிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மது இருந்த இடம் எங்கே? கீழே மிதித்து விட்டார்கள். மிதித்து விட்டு அனசுடைய அம்மா அங்க இருந்தாங்க. உம்மு சுலைம்னு அந்த அம்மாவுக்கு பேரு. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு அந்த குடிச்சவங்க எல்லாம் சொன்னாங்க, ஏதாவது அத்தர் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. உம்மு சுலைம் உள்ளே போய் அத்தர் குப்பி கொண்டு வந்து கொடுக்கிறார். அத்தர் குப்பியை வாங்கியவர்கள் அத்தனை பேரும் அத்தர் தடவினார்கள். ஏன்னா தண்ணி அடிச்சிருக்கிற வாசம் இப்ப போறது ரசூல்ட்ட. இந்த இறங்கிய வசனம் சம்பந்தமாக விளக்கம் கேட்க போகிறார்கள். ஹராம் என்று சொல்லிவிட்டால் அந்த வாடையோடு ரசூலிடத்தில் போகக்கூடாது. அதனால அத்தரை நிறைய பூசி இருக்கிற குடித்த மதுவினுடைய வாடை வராமல் இருப்பதற்கு எல்லா ஏற்பாடும் செய்துவிட்டு போய் வருகிறோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயிடத்தில் சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு இந்த ரெண்டு ஆயத்தையும் சொல்லி மதுவின் தீமைகளை விளக்கி கொண்டிருந்தார்கள். இந்த ரெண்டு ஆயத்தில் அல்லாஹ் மதுவை மது கூட எதை பேசுகிறான் தெரியுமா? மது கூட மதுவும் சூதாட்டமும் நட்டி வைத்து வணங்கப்படுகின்ற விக்கிரக வழிபாடுகளும் சாமியின் சிலைகளுக்கு ஏற்ப கொண்டு வந்து அந்த இடத்தில் மது வைக்கப்பட்டிருக்கிறது. மது அதுக்கெல்லாம் இறங்கின குற்றம் அல்ல என்று காட்டுவதற்காக விக்கிரக வழிபாடு கூடாது என்று.